தமிழ் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மத்தியானம் சாப்பாடு பாருங்களேன். பாருங்கள், சாதம் ஒரு கப்பு வச்சுருக்கோம். பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் பண்ணி வச்சுருக்கோம். பொன்னாங்கண்ணி கீரை இது 2 பேருக்கு சாப்பாடு. பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், நெல்லிக்காய் ரசம். நெல்லிக்காய், இஞ்சி பூண்டு எல்லாம் மிளகு எல்லாம் சேர்த்து ரசத்துக்குள்ள பொருளெல்லாம் சேர்த்து நெல்லிக்காய் ரசம் வச்சுருக்கோம். தண்ணியாகவும் வைக்கலாம், இப்படியும் வைக்கலாம். அடுத்து மோர் தாளித்து வச்சுருக்கோம் பாருங்கள். தயிர் வச்சுருக்கோம். அடுத்தது பாருங்கள், மாங்காய் உப்பு போட்டு மாங்காய் வெறும் உப்பு மாங்காயும் மல்லி மிளகு மிளகுத்தூள் போட்டு வச்சுருக்கோம். அடுத்து ஒரு துவையல், பயிர் துவையல் ஒரு துவையல் வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், பீன்ஸ் பொரியல். பீன்ஸு பொடி அரிஞ்சு பொரியல் பண்ணி இந்த பொரியலில் என்ன போட்டிருக்கோம்னா தேங்காய், இதில் எல்லாத்துலேயுமே தேங்காய் சேர்க்கலை. இதில் என்ன போட்டிருக்கோம்னா பாதாம், முந்திரி, திராட்சை இப்படி எல்லாத்தையும் கட் பண்ணி வால்நட்டு இப்படி கட் பண்ணி இதில் போட்டிருக்கோம். வேறு இதில் எதுலேயுமே நம்ம தேங்காய் சேர்க்கலை. எந்த பொருள்லையுமே ஒரு துவையலில் கூட தேங்காய் சேர்க்கலை. தேங்காய் சேர்க்காம தான் வச்சுருக்கோம். இது எதுலேயுமே தேங்காய் சேரலை, ரசத்துலையும் தேங்காய் சேரலை. தேங்காய் சேர்க்காத சமையல் இது. எண்ணெய் ரொம்ப சேர்க்காம தேங்காய் சேர்க்காத சமையல் இது. பாருங்கள், இது மாதிரிக்கு செஞ்சு சாப்பிடுங்க. மதிய உணவு இது எங்களுக்கு மத்தியான சாப்பாடு இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். அருமையான சாப்பாடு. இது மாதிரிக்கு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப உடம்புக்கு ஓரளவு நம்மளை நோயிலேருந்து காப்பாற்றிக்கிறலாம். அதனால தான் இதை உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், அருமையான சாப்பாடு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ்.